அஸ்லாம் வலைக்கம் ஹாய் எவ்ரிவான் இந்த நான் இங்கே மட்டன் பிரியாணிக்கு எங்கே மசாலா ஆக்குறேன்ட்டு காட்டியோ இல்லை சும்மா வீ சிம்பிள் ஐத்தாக்கா ஆற எல்லாம் பேர் நாள் மட்டன் பிரியாணி ஆக்கணும் பிளான்ல உள்ளாரா நாங்கள் மஸ்ட் ஐத்து இதே ட்ரை ஆக்கிறோம் நல்ல அடிப்பொழி டேஸ்ட் உண்டு ஸோ ஃப்ரெண்ட்ஸ் இப்போ இதே எங்கேனா ஆக்குறேன்ட்டு நோக்கா ஃபஸ்ட்டுக்கு நான் உடைய குக்கருக்கு ஒரு த்ரீ டேபிள் ஸ்பூன் தத்துறேன் ஆயில் வித்தியோ இல்லை இதுக்கு இப்ப கறி லீவ்ஸ் இட்டோ இல்லை இது நீங்கள் இஷ்டே இட்ருவோம் இல்லை ஸ்கிப் ஆக்கரும் நெக்ஸ்டோட ஒரு ஃபோர் க்ரீன் சில்லிஸ் இட்டோ இல்ல கட் ஆக்கி திடணும் அதே போல் மின்ட் லீவ்ஸ் இடோ புதினா இதில் ஒரு தெரு லைட்டாகிட்டு ஃப்ரை ஆக்கணும் ப்ளீஸ் எல்லாரும் வீடியோ ஸ்கிப் ஆக்கான்ட்டு லாஸ்ட் தொலை நோக்குறோம் அதே போல் நாங்கள் சேனலு காயத்தில் சப்போர்ட் ஆக்குறோம் இது விட தெளி ஃப்ரை ஆகியும் வரும்போது ஆனியன் இடணும் விட நான் ஜெண்டு ஆனியன் ஸ்லைஸ் ஆக்கிட்டோம் இல்லை இதில் நல்ல மிக்ஸ் ஆக்கணும் இது கோல்டன் ப்ரௌன் அவ்ரோ தோல் தெலு ஃபிரை ஆகோரிஸ் யாரெல்லாம் நோக்கியோ உள்ளாரா பிளீஸ் சப்ஸ்கிரைப் ஆகோரு இதுக்கு நான் டேஸ்ட் நாயத்து ஒப்பிட்டோ இல்ல ಉಪ್ಪಿಟ್ಟು ನಲ್ಲ ಮಿಕ್ಸ್ ಉಪ್ಪಿಟ್ಟು ಉಪ್ಪಿಟ್ಟೆ ಆನಿಯನ್ ಬೇಗಮಿ ಫ್ರೈ ಆಯಸಬಲ್ ಅದೇ ನೋಡೋ ಉಪ್ಪಿಟ್ಟು ಉಪ್ಪಿಟ್ಟ ನೆಕ್ಸ್ಟ್ ಟೇಬಲ್ ಸ್ಪೂನ್ ಜಿಂಜರ್ ಗಾರ್ಲಿಕ್ ಪೇಸ್ಟ್ ಇಟ್ಟೆ இத்திப்ப ஒரு டொமேட்டோ கட் ஆகிட்டோம் நீங்க ஜாஸ்தி க்வாண்டிட்டில எல்லாம் தேல் ஜாஸ்தி க்வாண்டிட்டில இட்டங்க இது இதுக்கு இப்போ ஹாஃப் டீஸ்பூன் தர டர்மரிக் பவுடர் ஹாஃப் டீஸ்பூன் கரம் மசாலா பவுடர் ஃபோர் டீஸ்பூன் கொரியாண்டர் பவுடர் கால் டீஸ்பூன் தர பிளாக் பெப்பர் பவுடர் உடனானு த்ரீ டீஸ்பூன் தர பிரியாணி மசாலா பவுடர் இட்டவு இல்லை நீங்கள் கீரைஸ்களில் மசாலா ஆக்கிறோன்னு வேண்டிங்கு இதுக்கு 3 டீஸ்பூன் தத்திர மட்டன் மசாலா பவுடர் இட்டேங்கை இதில் இப்போ நல்ல மிக்ஸ் ஆக்கணும் இது ஒரு மீடியம் ஃப்ளேம்ல வச்சித்து இதே போல ஃப்ரை ஆக்கணும் ஹை ஃப்ளேமில் பே ಇಪ್ಪ ನಾನು ಹೊರ್ ಕೆ ಜಿ ಇರುತ್ತೆ ಮಟನ್ ಇಟ್ಟೋಲ್ಲೇ ಮಟನ್ ಬೀಫ್ ನೀವು ಏದು ಮೇನೆ ಯೂಸ್ ಆಕಾ ಇದಿಟ್ಟದ್ದು ನಲ್ಲ ಮಿಕ್ಸ್ ಹಾಕಿ ಕೊಡ್ಕೊನು ಫ್ರೆಂಡ್ಸ್ ಬಿರಿಯಾನಿಗ ನಲ್ಲಿ ಅಡ್ಡಿ ಪೊಲೀಯರು ಇದು நீங்கள் மஸ்ட் ஐத்திரி ட்ரை ஆக்கோரு இதுக்கு இப்போ நானும் ஒர்க் அப் பார்த்தேரேன் தண்ணி வித்தியோ இல்லை தண்ணி வித்திட்டு நல்ல மிக்ஸ் இதிருக்கும். இதுக்கு இப்போ ஒரு ஹாஃப் லெமன் ஸ்வீஸ் ஆக்கியோ உள்ள நாங்கள் இதுக்கு லெமன் இட்டுறதுல மட்டன் ஆயத்தர வேக குக் ஆகும் சும்மா டைம் பிடிக்கல இப்போ நான் இதுக்கு கொத்தமல்லி சப்பு இட்டோ இதில் நல்ல நல்லா மிக்ஸ் ஆக்கிட்டு இதில் வேகணும் இதுக்கு லிட் க்ளோஸ் ஆக்கிட்டு ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் விஜயல் ನೆಕ್ಸ್ಟ್ ಅವ್ರ ಪೇಸ್ಟ್ ರೆಡಿ ಆಕ ಅದಕ್ಕೆ ನಾನು ಟೇಬಲ್ ಸ್ಪೂನ್ ಥರ ಗೋಡಂಬಿ ಇಡ್ತರೆ ಒಂದು ಟೇಬಲ್ ಸ್ಪೂನ್ ಬಾದಾಮಿ ನೆಕ್ಸ್ಟ್ ಇಡ ಒಂದು ಟೂ ಟೇಬಲ್ ಸ್ಪೂನ್ ಥರ ಕೊಕೋನಟ್ ಇಡೋನು ನಾನು ಕಟ್ ಆಕಿ ತಿಟ್ಟೋಲ್ಲ ನೀವು ಗ್ರೇಟ್ ಆಗಿ ಅದುವೇನೇ ಇಟ್ಟೋಲ್ಲ

ಇಪ್ಪ ಇದೂಡೆ ಬೆಂದರು ನೋಡ್ಕೊಂಡು ಕುಕ್ಕ ಕುಕ್ಕಾಗಿರಿದು ಈ ಮಸಾಲೆಗೆಪ್ಪ ತ್ರೀ ಟೇಬಲ್ ಹತ್ರ ನಾನು ಈ ಪೇಸ್ಟ್ ಇಟ್ಟು ಇಲ್ಲ ನಿಂಗೆ ಎತ್ತರ ಬೇನತ್ರ ನೋಕಿತ್ತು ನಿಡ್ರು ಯಾರ ಬೇನುಂಟ ಯಾರ ಇಡೋರು ಇಲ್ಲಿಂದ ಇಟ್ಟೆ ಆಯ್ತು ಇದು ನಿಂಗೆ ಗ್ರೇವಿ ಎತ್ತರ ಬೇನು ಅದ್ರ ಮೇಲೆ ಡಿಪೆಂಡ್ ಆಯ್ತು ಉಂಟು ಇದ್ರೆ ಇಟ್ಟು ನಲ್ಲ ಮಿಕ್ಸ್ ಹಾಕೋನು ಇದಕ್ಕೆ ಪತಿ ತಣ್ಣಿ ಬೀದಿತ್ತು ಅದಕ್ಕೆ ಮಿಕ್ಸ್ ಹಾಕೋರಿದ್ರೆ ನೀಂಗಾದರೆ ಬಿರಿಯಾನಿಗೇ ಹಾಕೋಣಂಟೆಂದು ಇಲ್ಲ ಗೀ ರೈಸ್ಗೂ ಇದ್ರೆ ಹಾಕ ಅದಕ್ಕೆ ಹಾಕೊಂಬತ್ತು ಎಲ್ಲಿದ್ರೆ ಆ ಥರ ಲೂಸ್ ಐತ್ ಬಿ ಚಿಂಗ್ ಐತೆ ಚಂಬ ಹಿಂಗೆ ತಿಕ್ಕೈತ್ ಬಿ ಏನುಂಟೆಂದು ಇಲ್ಲ ಇದ್ರಲ್ಲೇ ಮಿಕ್ಸ್ ಹಾಕಿತ್ತಾಯ ಇದ್ರದ್ದು ಎಲ್ಲಿ ಒರ್ ಫೈವ್ ಮಿನಿಟ್ಸ್ ಹಾಂಗು ಇದ್ರೆ ಪಾಯ ಪಾಟೋನು അതിൽ പിന്നെ ഉടൻ നാല് കൊത്തമ്പരി ചൊപ്പിട്ടോ ഇല്ല ലാസ്റ്റിൽ കൊത്തിട്ട് ഫ്ലെയിം ഓഫ് ആക്കി ഇത് ബിരിയാണി മസാല റെഡി രെഡിയായിരുന്നു വാവ് നല്ല അടിപൊളിയായ ബിരിയാണി മസാല ഇത് എല്ലാവരും മസ്റ്റ് ആയിട്ട് ട്രൈ ആക്കോർ ഇതിൽ നിനക്ക് എന്തെങ്കിലും അർത്ഥമായില്ലേങ്കിൽ എന്തെങ്കിലും ഡൗട്ടിന്നെങ്കിൽ കമൻറ്റിൽ കേൾക്കാം ಫ್ರೆಂಡ್ಸ್ ಇನ್ನೊಂದು ರೆಸಿಪಿ ನಿಂಗೆ ಇಷ್ಟ ಆಗು ಪ್ಲೀಸ್ ಲೈಕ್ ಶೇರ್ ಕಮೆಂಟ್ ಆಕರು ಅದೇಪೋಲ್ ಚಾನಲ್ಗೆ ಎತ್ತರ ಸಪೋರ್ಟ್ ಆಗೋರು ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಆಗೋಕೆ ಮರಕಂಡ ಥ್ಯಾಂಕ್ ಯು ಥ್ಯಾಂಕ್ಸ್ ಫಾರ್ ವಾಚಿಂಗ್